ஓடை கிளீன் பண்ணாம இருந்துச்சு வீதியில. டிவிகே கட்சி வந்து வந்து பார்த்தாங்க. அவங்க கிட்ட எங்க கோரிக்கையை சொன்னோம். இந்த தெருவிளக்கு எரியலைன்னு சொல்லி நாங்க ச- கோரிக்கை வச்சோம். அது ஒன்னு உடனே சொன்ன நிமிஷத்துலயே ரெண்டு க- கோரிக்கையை நிறைவேற்றி வச்சுட்டாங்க. செ- செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.
அவங்களுக்கு தான் நாங்க ஓட்டு போடுவோம், வேற யாருக்கும் போட மாட்டோம் சொல்லி உண்மையா சொல்றோம். விஜய்க்கு தான் ஓட்டு ஓட்டு அங்க போய் விஜய் கட்சி தான் ஓட்டு போட்டு எங்களுக்கு சலுகை அவங்க தான் செய்ய போறாங்க. எல்லாம் அவங்க தான் செய்ய. ஊரு கீழக்கிற ஊரு நல்லது வரப்போய் தெரியுது. அந்த அம்மா வந்து எங்களுக்கு நல்லதா எல்லாம் நடக்க போகுது. விஜய் விஜய் விஜய்.
இன்றும் டிவிகே.